रहने दो भैया।
दीदी नमस्ते। ये भी परेशान है हाथ की।
अच्छा, हाथ के मरीज
जी।
क्या हुआ?
बाल गड़ रहा।
Congress கட்சியின் இரு தலைவர்கள் மேற்கொள்ளும் தீவிர பிரச்சாரத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் பாஜகவினர் திணறி வருகின்றனர். Rahul Gandhi யும் அவரது தங்கை பிரியங்கா காந்தியும் களத்தில் இறங்கி பணியாற்றுவதில் காட்டும் வேகம் பாஜக தலைவர்களை மிரள வைத்துள்ளது. அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் களமிறங்கும் Congress வேட்பாளர் கிஷோரிலால் சர்மாவுக்கு ஆதரவாக Congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பிரச்சாரம் செய்து வருகிறார். அமேதி தொகுதியின் ஒவ்வொரு தெருவிலும் வலம் வரும் பிரியங்கா காந்தி ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று மக்களை சந்தித்து Congress ஐ ஆதரிக்குமாறு கோரிக்கை வைத்து வருகிறார். பாஜகவின் பத்தாண்டு கால ஆட்சியில் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள மோசமான நிலைமையையும் Congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் செய்ய போகும் திட்டங்களையும் மக்களிடம் விளக்கிச் சொல்லி ஓட்டு கேட்டு வருகிறார். பிரியங்கா காந்தி ஆற்றி வரும் இத்தகைய களப்பணியால் பாஜக அதிர்ந்து போயுள்ளது.